Dosai மாவு இல்லாத டைமில் ரவை, கோதுமை மாவு இதெல்லாம் சேர்க்காம இன்ஸ்டண்ட்டாக சுடுற ஒரு தோசை ரெசிபி பார்க்கலாமா? இந்த தோசை சுடுறதுக்கு மாவு புளிக்கணும்னு அவசியம் இல்லை, தோசைக்கு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. இதுக்கு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த பாசிப்பருப்பு இயற்கையாக விளைவிக்கப்பட்ட விவசாயிகளிடமிருந்து நேரடியாக வாங்கப்பட்டது. இது உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பருப்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருங்க. ஒரு மணி நேரம் அது ஊறட்டும். இந்த பாசிப்பருப்பு நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதிகமான புரதச்சத்தும் நார்ச்சத்தும் இந்த பாசிப்பருப்புல இருக்கு. இன்னும் நம்மளோட செரிமானத்துக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவியா இருக்கு. இந்த பருப்பை நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதுனால இதோட ஊட்டச்சத்துக்கள் நம்மளோட உடம்புக்கு சீக்கிரமாவே கிடைச்சிருது. இப்போ ஊற வச்ச பருப்பை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமா சீரகம், 3 வத்தல், ஒரு அரை பல்லாரி வெங்காயம், 3 பல் பூண்டு, கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா பெருங்காயத்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து சாஃப்டா அரைச்சிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சுட்டதுக்கு அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து தோசைக்கல்ல சேர்த்து நல்லா சாஃப்டாக நம்ம பேப்பர் ரோஸ்ட் இருக்கும்ல அந்த அளவுக்கு மெல்லிசாக வந்து தடவி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான சுவையான siruparu dhosa வந்து ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, டக்குன்னு செஞ்சிடலாம். இது சும்மா சாப்பிடவே சூப்பராக இருக்கும். நமக்கு தேவைன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடலாம்.